நமஸ்காரம். இன்றைய தினம் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் ஒன்று சேரும் நாள். அதனால் இந்த நாளுக்கு பானு சப்தமி அப்படின்னு ஒரு பேர். இந்த நாள் சூரிய கிரகண நாளுக்கு துல்லியமானது. இன்றைய நாளில் நாம் என்ன புண்ணிய நதியில் ஸ்நானம் பண்ணுறது, பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள், தானங்கள், நாம சங்கீர்த்தனங்கள் போன்றவை நாம் செஞ்சோம் அப்படின்னா சாதாரண நாளில் செய்யறதை விட ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடியது, புண்ணியத்தை தரக்கூடியது. இன்று காலையில் புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்வதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் போன்ற சூரியனுக்கு உரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். கோதுமை மாவால் செய்த பட்சணங்களை நாம் நிவேதனம் செய்வதும், தாமிர பாத்திரம், அதாவது செப்பு பாத்திரம் சொம்பு இருக்கும் இல்லையா, அதில் வைத்து கோதுமையை நாம் தானம் செய்தால் பல மடங்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கும். சூரியனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் நமக்கு கண்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது விலகும். சூரிய ஒளியில தான் விட்டமின் டி என்கிற சக்தி நமக்கு கிடைக்கிறது. உயர்ந்த பதவிகள் வேண்டும், இல்லை ஏழரை சனி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது விலகிவிடும். ஆதித்ய நமஸ்காரான் ஏ குர்வித தினே தினே தீர்க்க ஆயுர் பலம் வீரிய தேஜஸ்தேஷாம் ஜ ஜாயதே. நமக்கு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நல்ல பலனை தரும். சிவப்பு மலர்களால் சூரியனாரை அர்ச்சித்து கோதுமையால் செய்த இனிப்பு பண்டங்களை நைவேத்தியம் செய்து விரதம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. உலகத்தின் உயிராக சூரிய தேவன் விளங்குகிறார். வேத காலம் முதலே சூரியனை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியில் ஒன்றாக விவரிக்கிறது. யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒளிபர செய்பவன் என்று போற்றுகிறது. அதர்வண வேதம் சூரியனை வழிபட்டவர்கள் இதய நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்று கூறுகிறது. ஆன்மீக அறிவுக்காகவும் தேக நலனுக்காகவும் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மிகவும் சிறப்பு. அதை இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம தொடங்கலாம். நவகிரக தோஷங்கள் உடையோரும் சூரிய பகவானை வழிபட்டால் புகழ் கூடும். ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் முடிந்தால் படிக்கலாம். எனக்கு ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் எனக்கு தெரியாது அப்படின்னா அதை வந்து நம்ம கேட்டு நம்ம பலன் பெறலாம். அப்படியே இல்லை அப்படின்னாலும் ஆதித்யாய நமக, ரவியே நமக, பாஸ்கராய நமக அப்படின்னும் நம்ம போற்றி சூரிய பகவானுடைய அருளை நாம் பெறலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாது. அனைவருக்கும் அருள் கிடைக்கட்டும். நன்றி.